வந்திருக்கு.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் கீழே ஓட்டுற மாதிரி ஒரு வீடியோ மட்டும் எடுத்துடலாம்.
ம், சரிங்க, எடுத்துடலாம்.
எடுத்துறியா?
அண்ணா அண்ணா, என்னண்ணா பண்றீங்க?
ஆ, நீங்கள் ரீல்ஸ் பார்க்குறது இல்லைங்களா? நான் ஸ்டாக் நிறையா இருக்குது. கீழே ஓட்டுற மாதிரி ஒரு வீடியோ எடுத்துடலாம்.
அண்ணா, ரீல்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இப்படி கொட்டி அதுல நிறைய கமெண்ட்ஸ், அவங்களுக்கு லைக்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி பண்றாங்க.
சரி.
ஆனா அதே தப்பா நாம பண்ண வேண்டாம்.
ஓகே.
இது ஒவ்வொன்றுமே நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போறவங்க அவங்க வீட்டுல பயன்படுத்தக்கூடிய பொருள். நம்ம கிட்ட காசு பணம் கொடுத்து வாங்கிட்டு போறாங்க. பணம்ங்கிறது என்ன? லக்ஷ்மி.
லக்ஷ்மி.
அந்த லக்ஷ்மி கொடுத்து வாங்கிட்டு போற லக்ஷ்மி இது. அதனால மத்தவங்க வியூஸ்க்காக பண்ற தப்ப நாம பண்ண வேண்டாங்க.
சரி.
சரிங்களா? நாம வீடியோல கூட இந்த பொருளுக்கான மரியாதையை நாம கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் இந்த பொருள் நமக்கு வித்து நமக்கு லாபத்தை கொடுக்குங்க.
சரி.
நாம அதுக்கு பதிலா இந்த பொருளை தரமா கஸ்டமர் கொடுத்தாவே போதும், நம்மளை தேடி கஸ்டமர் வந்துருவாங்க.